உத்திரமேரூர் பகுதியைச் சேர்ந்த பட்டியல் இன பெண்ணிடம் திருமண ஆசை வார்த்தை கூறி பாலியல் பலாத்காரம். எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வாலிபர் கைது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பகுதியைச் சேர்ந்த பட்டியல் இன பெண் ஒருவர் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒரகடம் பகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் பணியாற்றி வருகிறார். அதே தொழிற்சாலையில் பணியாற்றி வந்த வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பஞ்சாட்சரம் என்பவருடன் நட்பு ஏற்பட்டுள்ளது. பட்டியல் இனத்தைச் சேர்ந்த இளம் பெண்ணுடனான நட்பு நாளடைவில் காதலாக மாறி பஞ்சாட்சரம் அப்பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி பலமுறை பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளார். இச்சம்பவம் பலமுறை தொடர்ந்த நிலையில் அப்பெண் வாலிபரிடம் திருமணம் பற்றி பேசுகையில் அப்பெண்ணின் சமுதாயத்தை காரணம் காட்டி அவரது நட்பை வாலிபர் துண்டித்துள்ளார். இதுகுறித்து அப்பெண் பெற்றோர் காஞ்சிபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் காஞ்சிபுரம் அனைத்து மகளிர் காவல்துறை டிஎஸ்பி சங்கர் கணேஷ், இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமி தலைமையிலான போலீசார் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பஞ்சாட்சரத்திடம் விசாரணை மேற்கொண்டு இந்திய தண்டனை சட்டம், எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் எட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து குற்றவாளியை சிறையில் அடைத்தனர்.